Mahabharatam Drona Parvam. Upaparva நான்கு. ஜயத்ரத வத பருவம். Arjuna இன் சபதம் மற்றும் Krishna இன் மாயையால் நிகழ்ந்த சூரிய மறைவு. பதினான்காம் நாள் போர் ஒரு மாபெரும் சோதனையாக அமைந்தது. Arjuna ஜயத்ரதனைத் தேடி கௌரவ படைக்குள் புகுந்தான். துரோணர் அவனைத் தடுக்க ஒரு மாபெரும் படை வியூகத்தை அமைத்தார். அன்று முழுவதும் Arjuna பல்லாயிரக்கணக்கான வீரர்களை வீழ்த்தினான். அவனது குதிரைகள் களைப்படைந்த போது Krishna அவற்றை மீண்டும் தெம்பூட்டினார். மறுபுறம் Kauravas ஜயத்ரதனை படையின் கடைசி கோடிக்கு அடியில் மறைத்து வைத்திருந்தனர். சூரியன் மறையும் நேரம் நெருங்கியது. Arjuna இன்னும் ஜயத்ரதனை எட்டவில்லை. துரியோதனன் மகிழ்ந்தான். Arjuna தீப்பாய்ந்து இறக்கப் போகிறான், அதோடு Pandavas கதை முடியும் என்று எண்ணினான். Krishna தனது மாயையினால் சூரியனை மேகங்களால் மறைத்தார். உலகம் இருண்டது. Arjuna தனது தேரை நிறுத்தி தீ வளர்க்கச் சொன்னான். இதைக் கண்ட ஜயத்ரதன் Arjuna இன் மரணத்தைக் கண்டு களிக்கத் தனது மறைவிடத்திலிருந்து வெளியே வந்தான். அப்போது Krishna மேகங்களை விலக்கினார். சூரியன் இன்னும் மறையவில்லை. Krishna சொன்னார், Arjuna, அதோ ஜயத்ரதன். அவனது தலையை துண்டிப்பாய். ஆனால் கவனமாக இரு, அவனது தந்தை விருத்தாட்சத்ரன் ஒரு வரம் கொடுத்துள்ளார். எவன் ஒருவன் ஜயத்ரதனின் தலையை தரையில் விழச் செய்கிறானோ, அவனது தலையும் நூறு சுக்கலாகப் பிளக்கும் என்றார். Arjuna மின்னல் வேகத்தில் அம்பை எய்தி ஜயத்ரதனின் தலையை துண்டித்தான். அந்த தலையை தரையில் விழ விடாமல் தனது அம்புகளால் காற்றில் தாங்கிச் சென்று, காட்டில் தவம் செய்து கொண்டிருந்த அவனது தந்தையின் மடியில் விழச் செய்தான். அவர் திடுக்கிட்டு எழுந்தபோது அந்த தலை தரையில் விழுந்தது. தந்தையும் மகனும் ஒரே நேரத்தில் மடிந்தனர். Arjuna இன் சபதம் நிறைவேறியது. Pandavas படை ஆர்ப்பரித்தது. துரியோதனன் கவலையில் ஆழ்ந்தான். அன்று இரவு போரும் தொடர்ந்தது. அடுத்த உபபருவத்தில் கடோத்கஜ வத பருவம் மற்றும் கர்ணனின் நாகாஸ்திர ரகசியம் பற்றி விரிவாக காண்போம்.